சூரத்துல் கஹ்ஃப் பதினெட்டாவது அத்தியாயம். அது நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி உண்டான ஒரு வரலாறு. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு நாள் மக்கள் மத்தியில உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது ஒரு மனிதர் இருந்து கேட்கிறார், இங்க உலகத்திலேயே ரொம்ப பெரிய அறிவாளி யாரு அப்படின்னு கேட்கிறார். கேட்ட உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் பட்டுன்னு பதில் சொல்றாங்க, நான் தான், வேற யாரு அப்படின்ட்டாங்க. அவங்க நம்ம சொன்ன அர்த்தத்துல சொல்லல, நம்ம பெருமைக்கு சொல்லுவோம்ல, என்ன மாதிரி யாரு இருக்கா அப்படின்னு நம்ம உதாரணம் விடுவானுல, அந்த அர்த்தத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லல. அவங்க சொன்னது என்ன அர்த்தத்துல, நம்ம அல்லாஹ்வுடைய நபியா இருக்கணும், அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்விடம் வந்து நமக்கு வஹி வஹி செய்தி வருது. அப்ப அல்லாஹ்விடமிருந்து நேரடியாக செய்தி அறிவிக்கப்படுகிற நம்மை விட வேற யார் உலகத்தில் பெரிய அறிவாளி இருந்துட முடியும்? நேரடியா அல்லாஹ்வே ஒருத்தருக்கு கிளாஸ் நடத்துறாங்கன்னா அல்லாஹ்வுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு இருக்கிற நாலேஜ் மாதிரி வேற யாருடைய ஸ்டூடெண்ட்டுக்காக இருக்குமா? ஒரு பெரிய பெரிய பேர் அறிஞர், அவரிடத்துல படிக்கிற ஒரு மாணவனுக்கும் ஒரு சாதாரண அறிவுள்ள நிலையில இருக்கிற ஒரு எல்கேஜி லெவல் வாத்தியார் அவரிடம் படிக்கிற மாணவருக்கும் மத்தியில அறிவுல வித்தியாசம் இருக்கும்ல. அந்த எண்ணத்தின் அடிப்படையில் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லிவிட்டாங்க, நான் தான் என்ன விட்டா யாருப்பா இருக்கிறா அப்படின்ட்டாங்க. ஆனா அல்லாஹ்வுக்கு இந்த வார்த்தை பிடிக்கல. நீ என்ன நோக்கத்துல சொன்னியோ அதுவே விஷயம். அல்லாஹ்வுடைய தூதர் அப்படின்னு சொல்லலாமா? அல்லாஹ் தான் பெரியவன், ஒருத்தருக்கு மேல இன்னொருத்தர் இருக்கத்தான் செய்யறான். உலகத்துல எந்த ஒரு அறிவாளிக்கு மேல இன்னொரு அறிவாளி உண்டு. ஃபௌக குல்லிதி இல்மின் அலீம், எந்த ஒரு அறிவாளிக்கு மேலும் இன்னொரு அறிவாளி உண்டு. இவன் தான் பெரிய அறிவாளி, இவனை மிஞ்சின அறிவாளி இல்ல அப்படின்னு யாரையும் சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. இவர் ஒரு விஷயத்துல அறிவாளியாக இருந்தால் இன்னொருவர் இவரை விட வேறொரு விஷயத்துல அறிவாளியாக இருப்பார். நாம ஒருத்தர் சாதாரணமா எடை போடுவோம், இவருக்கு என்ன தெரியும்னு. அவர் ஒரு விஷயத்துல நம்மளை விட பெரிய மேதையாக இருப்பார். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஒரு செருப்பு தைக்கக்கூடிய ஒரு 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 தொழிலாளியை பார்த்து இவர் வந்து என்னுடைய ஆசிரியர், இவர் வந்து எனக்கு ஆசான் அப்படிங்கிறாங்க. மத்தவங்க சுத்தி இருக்கிறவங்க ஆச்சரியமா இருக்கு, என்ன அது இவர் ஊருக்கு உலகத்துக்கெல்லாம் பாடம் நடத்துற பெரிய ஆளுசா, இவருக்கு போய் ஒரு செருப்பு தைக்கிறவரு, அவருக்கு இஸ்லாத்தை பத்தி ஒரு நாலேஜ் இல்ல, அவருக்கு ஒரு பெரிய அறிவு ஞானம் தான் கிடையாது, செருப்பை எப்படி தைக்கிறதுங்கிறத தவிர ஒரே அளவும் தெரியாது இவருக்கு, இவரை போய் பெரிய வாத்தியாருன்னு சொல்றாரு, என்னங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டா அவரு சொன்னாராம், ஒரு நாய், நாய் இருக்குல்ல நாய், ஒரு நாய் எப்பொழுது வயதுக்கு வரும் என்ற விஷயம் எனக்கு தெரியாமல் இருந்தது. இவர்கிட்ட கேட்டேன், இவர் தான் சொன்னாரு, சாதாரண ஒண்ணுக்கு இருக்கிற நாய் எப்ப காலத்துக்கிட்டு ஒண்ணுக்கு அடிக்குதோ அப்ப பருவத்துக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அந்த விஷயத்தை இவரிடமிருந்து நான் தெரிந்து கொண்டேன். எனவே இந்த விஷயத்தில் எனக்கு இவர் ஆசிரியர். எங்க என்ன நியூஸ் இருக்குன்னு யாருக்கு தெரியும்? யாரிடத்துல என்ன அறிவு இருக்கிறதுன்னு யாருக்கு புரியும்? அப்ப ஒருத்தரை விட ஒருத்தர் உலகத்துல பெரிய ஆள் இருக்கத்தான் செய்வான், இல்லாம கிடையாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் வெகுளித்தனமா டக்குன்னு நான் தான் பெரிய ஆளுமிசா அப்படின்ட்டாங்க.
சொன்ன உடனே அல்லாஹ் கோவம் வந்துருச்சா, உன்னை விட பெரிய ஆள்லாம் ஊர் உலகத்துல இருக்கிறான், போய் படிச்சுட்டு வா, பாடம் படிச்சுட்டு வா. அந்த பாடத்தை படிக்கல நீ என்ன உலகத்துக்கு உபதேசம் பண்ண வந்துட்டேன்னு நீ வேற ஆள்கிட்ட பாடம் படிக்க போ அப்படின்னு ஒரு சில குறிப்புகளை சொல்லிவிட்டு, கையில ஒரு மீன் எடுத்துட்டு போ, ஒரு குறிப்பிட்ட கடற்கரை ஓரம் போ, அந்த அந்த மீன் எங்க உன் கையை விட்டு நழுவி போகுதோ அந்த இடத்துல ஒரு ஆள் இருப்பாரு, அவரை சந்திச்சு அவரை நீ மாணவனா போய் சேர்ந்துக்க அப்படின்னு மூசா நபி அல்லாஹ் சொல்லி அனுப்பிட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. அதே மாதிரி ஆளை கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சிட்டு அவரை பார்த்து சொல்றாங்க, அவர் தான் ஹில்ர், ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் சொல்றோம்ல, ஹல்லிர் என்று ஹதீஸ்ல சொல்லப்படுகிறது. அந்த ஹில்ர் அவங்கள்ட்ட போய் சந்திச்சு பேசி, இது மாதிரி அல்லாஹ் அவங்களிடத்துல உங்களுக்கு இருக்கிற அறிவு ஞானத்தை அலான் அல்லிமணி மிம்மா உள்ளிம் தரிசுதா, உங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிற அறிவு ஞானத்தை எனக்கு நீங்கள் கற்றுத்தர வேண்டும் என்ற நிபந்தனையோடு உங்களை நான் பின்தொடரலாம் என்று விரும்புகிறேன், என்னை உங்கள் மாணவனாக ஏற்றுக்கொள்கிறீர்களா? அப்ப அவங்க சொல்றாங்க, கைஃப தஸ்பிரு அலா மாலம் துஹித்து பிஹி குப்ரா, நீ நம்ம கூட வர்றதுக்கு லாயக்கு கிடையாதுப்பா, உனக்கு பொறுமையும் கிடையாது, நான் என்னத்தான் ஒண்ணு செய்வேன், நீ அந்த டக்குன்னு வெடுக்குன்னு கோவப்படுற ஆளு, ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் நோண்டி நோண்டி கேள்வி கேட்டுட்டு இருக்கிற ஆளு, அதனால உனக்கு எனக்கு லாய்க்கப்படாது, அதெல்லாம் சரி வரா நீ கிளம்பு. அதெல்லாம் இல்லைங்க நான் பொறுமையா இருப்பேங்க, நான் நல்ல பிள்ளைங்க சொன்னா கேளுங்க அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லி தாக்காட்டி சரி வான்னு சொல்லி கூட வண்டி கிளம்பிருச்சு. போகும்போதே சொல்றாரு, நான் என்னத்தையா ஒண்ணு செய்வேன், எனக்கு முடக்கா கேட்க கூடாதுன்னு சொல்லிட்டு தானே வண்டி ஓடுது. வண்டி ஏறி முதல்ல போய் ஒரு கப்பல்ல போய் ஏறி உட்கார்றாங்க. ஏறி உட்கார்ந்தா உட்கார்ந்த உடனே சுந்தர் என்ன பண்றாரு, ஒரு சுத்தியில எடுத்து நல்ல சூப்பரான ஒரு கப்பல் உட்கார்ந்து வேலை மெனக்கெட்டு கப்பலை ஓட்ட போட்டுக்கிட்டு இருக்கிற மூசா அலைஹிஸ்ஸலாம் கோவம் வந்துருச்சு. என்னையா வேலை பாக்குற, நல்லா இருக்கிற கப்பலை பிடிச்சி தேவையில்லாம ஓட்ட போட்டுக்கிட்டு என்ன அம்மல் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்படியே அவங்க வந்து ரொம்ப பெரிய காரியத்தை பண்ணி விட்டீங்கள அப்படின்னு கோவப்படுறாங்க. உடனே அவர் சொன்ன, அவரு நான் முதல்ல சொன்னேன், நீ நம்ம கூட வர்றதுக்கு பொறுமை கிடையாது, வேண்டாம், ஓ ரூட்டு வேற ஏன் ரூட்டு சொன்ன கேட்டீரா. உடனே திரும்ப வாபஸ் வாங்குறாங்க, இல்ல நான் வந்து மறந்துட்டேன், இனிமே நான் கரெக்டா இருப்பேன், பொறுமையா இருப்பேன். திரும்ப வண்டி போகுது. கப்பலை ஊட்டி இறங்கியாச்சு. இறங்கி கொஞ்சம் தூரம் போய்கிட்டே இருக்கும்போது சின்ன பிள்ளைங்களா விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. ஒரு பையனை கூப்பிடுறாரு ஹில்லரு. கூப்பிட்டு என்னமோ இந்த செவனப்பு டப்பா மூடிய திறந்தது மாதிரி அந்த பையன் தலையை திருவி தனியா எடுத்துட்டார். ஆளை காலி பண்ணிவிட்டார். சின்ன பையனை கொன்னுட்டாரு. கொன்ன மூசாலிகள்லாம் தாங்க முடியல. அட பாவி மனுஷன், என்ன வேற ஒரு மன அப்பாவியான ஒரு உயிர் அப்படின்னு சொல்றார். எந்த பாவமும் செய்யாத ஒரு அநியாயமான ஒரு குழந்தையை நீர் கொண்டு விட்டீரே, அநியாயமான முறையில் கொன்று விட்டீரே அப்படின்னு ரொம்ப டென்ஷன் ஆகிறாங்க. திரும்பவும் பழைய மேட்டர் நினைவுபடுத்துறாரு. சொன்ன சரி சரி விடுங்க, அவள் இது ஃபைனலுங்க, இன்னும் ஒரு சான்ஸ் எனக்கு கொடுங்க, இதுக்கு மேல நான் என்ன மாதிரி அற்பார பண்ணுனேன் அப்படின்னா நம்ம அதோட முடிச்சுக்குவோம், அதுக்கப்புறம் நம்ம தொடர வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்து திரும்ப வண்டி கிளம்புகிறது. ஒரு ஊரை கிராஸ் பண்ணி போறாங்க. அந்த காலத்துல எல்லாம் வந்து ஒரு வெளியூர்காரங்க வந்தாங்கன்னா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய வீடு, வீட்டுல அந்த ஊர்ல குடியிருப்பாங்கல்ல, அவங்க தான் சாப்பாடு கொடுக்கணும். ஏன்னா இந்த காலத்து மாதிரி ஹோட்டல்லாம் கிடையாதுல, கையில பணத்தை எடுத்து கொண்டு போய் ஹோட்டல்ல கொடுத்து சாப்பிட்டுட்டு வர பழக்கம் அன்னைக்கு கிடையாது. ஹோட்டல் ஃபெசிலிட்டி இல்லாதனால வெளியூர் காரர்களுக்கு உள்ளூர் வாசிகள் உணவளித்தால்தான் அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும். கையில கொஞ்சம் தானியத்தை எடுத்து போனா சமைச்சு சாப்பிடுவாங்க. தானியம் காலியா போயிடுச்சுன்னா ஊர்காரங்க கொடுத்தா தான் சாப்பாடு. அப்ப அந்த ஊர்ல போனோம்னா ஊர்ல போய் கேட்கறாங்க, சாப்பாடு கொடுங்க, நாங்க வெளியூர்காரங்க, விடுப்பு கொடுங்கன்னு கேட்கறாங்க. ஊர்காரங்க எல்லாம் மொத்தமா மறுத்துறான், நீ யாருன்னே தெரியாது போயிட்டு வா அப்படின்னு சொல்லிவிட்டு சாப்பாடுலாம் கிடையாதுன்னு அனுப்பி விட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கோபம், இந்த பேரு சாப்பாடு தர மாட்டானுல, இவனுங்க மட்டும் இந்த வெளியூர் போக மாட்டானுங்களா, அவனுக்கு என்ன சாப்பாடு கொடுக்க வேண்டாமா அப்படி இப்படிங்கிற மாதிரி கோபத்துல சரி போய் தொலைகிறானு வாங்க அப்படின்னு வண்டியை கிளம்பி போய்கிட்டே இருக்கிறான். அந்த ஊர்ல அப்படி நடந்து போய்கிட்டே இருக்கும்போது ஒரு சுவர் ஒன்று இடிந்து கிடக்கிறது. நல்ல நிக்க வேண்டிய ஒரு சுவர், ஒரு வீட்டுடைய சுவர் இடிஞ்சு கிடக்குது. கல்லர் என்ன பண்றாங்க, வேலை மெனக்கிட்டு உட்கார்ந்து மண்ணு கிண்ணு எல்லாம் குழைச்சி அந்த சோத்தை உட்கார்ந்து நிமித்தி வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த கெட்டடத்தை சரி பண்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் இப்பவும் கோபம் வரும், நீ யாருக்கு போய் வேலையை பாக்குறீங்க, ஒரு வாய் சோறு தந்தாங்களோ அந்த பயிலுவ, இந்த பயிலுவ ஊர்ல போய் அவனுக்கு கெட்டடம் இடிஞ்சு கிடக்குன்னு இவனுக்கு போய் பரிதாபப்படுறீங்கள, சரி கூலியா கேட்கலாம்ல, கெட்டுனதான் கட்டினியா, அப்ப உடஞ்சு கிடக்க வீட்டை சரி பண்ணி கொடுத்துருக்கேன் துட்டு குடுறான் அப்படின்னு கேட்டா சாப்பாடு சாப்பிடலாம்ல, அதுக்கு நேரம் மூலகட்ட மனுஷனா இருக்கிறீங்கள அப்படின்றது மாதிரி கல்லறை போட்டு திரும்ப வந்துட்ட. இவர் முடிஞ்சிருச்சுப்பா, இத்தோட ஃபைனல் முதல்ல சொல்லிவிட்டேன், இதுதான் ஃபைனல், முடிச்சுக்குவோம். இருந்தாலும் இதுவரைக்கும் நான் செய்த காரியங்கள் இருக்கிற அந்த காரியத்திற்கான விளக்கம் என்ன அதையும் உனக்கு நான் சொல்லிடுறேன், அதை தெரிஞ்சுக்கிட்டே நீ போயிரு அப்படின்னு ஒண்ணு ஒண்ணையா விளக்குறேன். அம்ம சஃபீனத்து ஃபகானத் லி மசாகீன யஅமலூன ஃபில் பஹர் ஃபஅரத்து அன் அஈபஹா வகான வராஹும் மலிகுன் யஅகுது குல்ல சஃபீனத்தின் கஸ்பா. நான் முத முதல்ல ஒரு கப்பல்ல ஓட்டை போட்டேனே, நல்ல கப்பல் தான், நீ பார்த்த நான் ஓட்டை போட்டது மட்டும்தான் உனக்கு தெரிஞ்சிச்சு. ஆனால் இந்த கப்பல் எங்கே போய் சேருகிறதோ அந்த இடத்திலே ஒரு அநியாயக்கார அரசன் இருக்கிறான். அந்த அரசனுடைய வேலை என்னவென்றால் நல்ல கப்பல்களை பிடுங்கி வைத்துக் கொள்வது அவனுடைய வேலை. இந்த கப்பல் ஒரு ஏழைக்கு சொந்தமான கப்பல், இந்த கப்பல் அங்க போய் சேர்ந்துச்சுன்னா கப்பல் நல்லா இருக்குன்னு புடுங்கி வச்சுக்குவான், இந்த ஏழை கஷ்டப்படுவான். இந்த ஓட்டையை பார்த்தான்னு வச்சுக்கோ, ஓட்ட கப்பல் தேவையில்லை அனுப்பி விட்டுருவான். இந்த ஓட்டையினால ஒரு கப்பல் அவனுக்கு நன்மையா கிடைக்குது, அதுக்காக நான் ஓட்டையை போட்டேன், நீ அவசரப்பட்டு வந்து சத்தம் போட்டுட்ட. அடுத்து என்ன பண்ணோம், வம்மல் குலாம், அந்த சின்ன பையனை கொன்னன, ஏதோ நான் பெரிய கொலை குற்றம் செஞ்சுட்டுதான் நீ நினைச்ச. ஃபகான அபவாஹு மூமினை ஃபகசீனா அன் யுரீகஹுமா துக்யானம் வ குஃப்ரா ஃபஅரதனா அன் யுப்திலஹுமா ரப்புஹுமா கைரம் மின்ஹு ஸகாத்தன் வ அக்ரப ருஹ்மா.
அந்த ரெண்டு பேர், அந்த அந்த சிறுவனுடைய தாய் தந்தை ரெண்டு பேரும் அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடிய நல்லடியார்கள், நல்ல பெற்றோர்கள். ஆனா இந்த புள்ள இருக்கிறானே, இவன் வளர்ந்து வந்தா பெற்றோர்களை வந்து நிர்பந்தப்படுத்தி தேவையில்லாமல் ஒரு தப்பான வழிக்கு அவர்களை அழைத்து செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட குழந்தையை கொலை செய்து விட்டால், மரணிக்க செய்து விட்டால், இவர்களுக்கு இந்த குழந்தையை விட சிறந்த ஒரு குழந்தையை இறைவன் வழங்குவான். அந்த குழந்தை அந்த பெற்றோரை திருப்திப்படுத்துகிற குழந்தையாக, அவர்களை நல்ல வழியிலே தொடர்ந்து நடைபோடுவதற்கு உதவி செய்யக்கூடிய குழந்தையாக இருப்பான். அதுக்காகத்தான் அந்த பிள்ளையை நான் கொலை பண்ணினேன். அடுத்து சொல்றாரு, அம்மல் ஜிதாரு ஃபகானலி குலாமைனி யதீமைனி ஃபில் மதீனத்தி வ கான தஹ்தஹு கன்சுல் லஹுமா வ கான அபூஹுமா saliha ஃபஅராத ரப்புக அன் யப்லுகா சுத்தஹுமா வ யஸ்தக்ரிஜா கன்ஸஹுமா ரஹ்மத்தன் மின் ரப்பிக வமா ஃபஅல்துஹு அன் அம்ரி ஸாலிக தஅவீலு மா லம் தஸ்தி அலைஹி சப்ரா. நான் அந்த சோத்தை பூசினேன், அது என்ன சுவர் தெரியுமா? அந்த சோத்துக்கு கீழே அந்த சுவர் என்பது இரண்டு அனாதை சிறுவர்களுக்கு சொன்ன அனாதை சிறுவர்களுக்கு சொந்தமானது. அந்த சுவத்துக்கு கீழே அந்த அனாதை சிறுவர்களுடைய தந்தை அவர்களுக்கான பொக்கிஷத்தை மறைத்து வைத்திருக்கிறார். சுவர் விழுந்து விட்டால் பொக்கிஷம் வெளிப்பட்டு விடும், ஊர்க்காரர்கள் அள்ளிக் கொள்வார்கள். அவர்கள் வளர்ந்து பெரியவர்களாகிற வரைக்கும் உள்ளே மறைத்து வைக்கப்பட வேண்டும் என்பது இறைவனின் விதி. அதற்காக அவர்கள் வளரும் வளரும் வரை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக அந்த சுவரை நான் கட்டி எழுப்பினேன் சொல்லிட்டு சொல்றார். உமா ஃபால்துஹு அன் அம்ரி, நான் செய்த எந்த காரியத்தையும் என்னுடைய சுய விருப்ப வெறுப்பின் பேரில் செய்யவில்லை. என் இறைவன் இதை எனக்கு அறிவித்து தந்தான். அல்லாஹ் இது மாதிரி செய்யுமாறு எனக்கு சொன்னா நான் செஞ்சிருக்கிறேன். நீ பொறுமை இல்லாம அடிக்கடி டென்ஷன் ஆனிய, அந்த டென்ஷன் ஆனதுக்கான காரணங்கள் இதுதான். மாலம் தஸ்ய அலை சபரா, எதிலே நீர் பொறுத்திருக்கவில்லையோ அதற்குரிய விவரங்கள் இதுதான் என்று ஹதர் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு விளக்கம் கொடுக்கிறான். அது மாதிரி இந்த நிகழ்ச்சி முடிகிறது, திரும்ப வந்துடுறாங்க. இப்ப இங்க என்ன கவனிக்கிறோம், மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்ப்பது அந்த இடையூறுகளையும் துன்பத்தையும் மாத்திரம் பார்க்கிறார்கள். பின்னணியில் இருக்கிற நன்மை மூசாவுக்கு தெரியல, அல்லாஹ்வுக்கு தெரிஞ்சிருக்கு. அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்ததுனால அந்த ஹதருக்கு தெரிஞ்சிருக்கிறது. இந்த விஷயம் தெரியாதனால டென்ஷன் ஆகிறாங்க. மேலோட்டமா பார்த்தா துன்பம் தான், துயரம் தான், கஷ்டம் தான், பெரிய கேடுதான். ஆனா உள்ளுக்குள்ளே வைத்திருக்கிற நன்மை யாருக்கு தெரிஞ்சிச்சு? சம்பந்தப்பட்ட அல்லாஹ்வுக்கு தானே தெரிஞ்சிச்சு, அல்லாஹ்வால் அறிவித்து கொடுக்கப்பட்டது தெரிஞ்சிச்சு. அது மாதிரி உங்க வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா வந்த உடனே புலம்பிடக்கூடாது, அப்படியே மூளையில போய் முடங்கிடக்கூடாது, நம்ம வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சுன்னு கஷ்டப்படக்கூடாது. இது உள்ள என்னமோ இருக்குப்பா, என்ன நன்மை வச்சிருக்கான்னு தெரியலையே அப்படி யோசிங்க, சந்தோஷமா இருக்கு. ஒரு பெரிய கஷ்டம் வந்திருக்க, என்னமோ பெரிய நன்மைக்காண்டி எல்லாம் செஞ்சிருக்கான், என்ன நன்மை வழங்க மாட்டேங்குத அப்படி உள்டாக சிந்திச்சு பாருங்க, உள்ளத்துல இருக்க கவலை பறந்து ஓடிரும். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இன்னமஅல் உஸ்ரி யுஸ்ரா, எந்த சிரமமாக இருந்தாலும் அந்த சிரமத்தோடு நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய லேசும் அதற்குள்ளே இருக்கிறது. மகிழ்ச்சி அடையக்கூடிய ஏதேனும் ஒரு காரியம் உள்ள சேர்ந்துதான் இருக்குது. யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர.
வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர. அல்லாஹ் உங்களுக்கு சந்தோஷத்தை லேசை நாடுகிறான், கஷ்டத்தை நாடல. எல்லாத்தையும் அல்லாஹ் தானே செய்யறான். நமக்கு நமக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அனைத்தும் இறைவனின் ஏற்பாட்டால் நடக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு துன்பம் தர மாட்டாங்கிறது டிக்ளேர். அல்லாஹ் கன்ஃபார்ம் பண்றான், உனக்கு என் சார்பு இருந்து கஷ்டம் வராது, துன்பம் வராது. ஏன்னா உன்னை துன்பப்படுத்தி ரசிக்கிறவனா இல்ல. இந்த முல்லா நஸ்ருதீனுடைய கதையில ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு நாள் புதுசா கல்யாணம் ஆகி போய்கிட்டு இருந்தாலும் பஞ்சாதியோட கப்பல் பயங்கரமா தள்ளாடிச்சான். இருக்கிற எல்லாரும் ரொம்ப அலறி பதறிக்கிட்டு இருந்தாங்க. இவர் மட்டும் ரொம்ப கூடா உட்கார்ந்து இருந்தாராம். பொஞ்சாதிக்காரி கேட்டாரா, என்னங்க கப்பல் அலை இந்த ஆட்டம் போடுத, உங்களுக்கு பயம் இல்லையா? உடனே இவர் என்ன பண்ணாரு, கையில இருந்த ஒரு கத்தி எடுத்துக்கிட்டு டமார்னு அவ கழுத்தை நோக்கி அப்படி குத்துற மாதிரி கழுத்தை வந்து ஒரு இருக்கு இருக்க போனா அந்த பொம்பளை அசால்ட்டா இருந்தான். உடனே அவர் கேட்டாரா, நான் கத்தியை வச்சு குத்த வந்தேனே உனக்கு பயம் இல்லையா? கத்தியில பயம்தான், ஆனா கத்திய கையில வச்சிருக்கிற கணவர் பயத்திற்குரியவர் இல்லையே, அவர் என்னுடைய பாசத்திற்குரியவர் இல்லையா? என் கணவர் எப்படி என்ன குத்துவாரு? அவர் என் மேல ரொம்ப அன்புல வச்சிருக்கிறாரு. இதே இது வேற ஒரு திருட்டு போய் வச்சிருந்தாங்கன்னா பயப்படுவேன். வேற ஆள் எவனா ஒருத்தன் கையில இந்த கத்தி மாட்டி இருந்து கொள்ளக்காரன் கையில இருந்துச்சுன்னா பயப்படுவேன். கத்தி என் கணவர் கையில இருக்கு, நான் ஏன் பயப்படுறேன்? அப்ப அவர் சொன்னாரா, அதே போன்று நான் இந்த கடலும் கடலிலே மிதக்கிற கப்பலும் என் இறைவனின் கையில் இருக்கிறது. என் மீது பாசம் கொண்டிருக்கிற இறைவன் என்னை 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 சிரமப்படுத்துவானா? கடல் பயம், இதுல அடிக்கிற காற்று பயம், ஆனால் இதை ஆட்டுவிக்கிற இறைவன் பயத்திற்குரியவன் இல்லையே, அவன் பாசத்திற்குரியவன் அல்லவா, நேசத்திற்குரியவன் அல்லவா? அந்த நேசம் என்னை காப்பாற்றும் என்ற நம்பிக்கை இருக்கிறது என்று அவர் பதில் சொன்னதாக ஒரு கதை ஒண்ணு சொல்வாங்க, ஒரு நீதி கதை. கதை உண்மையோ பொய்யோ, ஆனா அதுல இருந்து கிடைக்கிற நீதி உண்மைதானே, அதுல இருந்து கிடைக்கிற பாடம் உண்மைதானே. அப்ப எந்த சிரமம் வந்தாலும் அந்த சிரமத்தை தர்றவன் உங்க ரப்பு. உங்க ரப்பு உங்க மேல பாசம் வச்சிருக்கிறவன், உங்களை நேசிக்கிறவன். உலகத்துல எந்த ஒரு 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 குதிரை தன்னை தான் தன்னால் பெற்றெடுக்கப்பட்ட கன்று குட்டியை, குதிரை தன்னுடைய குட்டிய நாக்கால் வருடி பாசம் வெளிப்படுத்துகிறது. அந்த பாசம் உட்பட இறைவனுடைய பாசத்துல ஆயிரத்துல ஒரு பங்கு, லட்சத்துல ஒரு பங்கு. உலகத்துல எது எதையெல்லாம் பாசம்னு சொல்றோமோ, எதுவெல்லாம் நேசம்னு சொல்றோமோ, அதையெல்லாம் விட லட்சம் மடங்கு உலகத்தின் மீது அல்லாஹ் நேசம் வச்சிருக்கிறான். அவனுடைய நேசத்துல ஒரு சின்ன துளியை தான் உலகத்துல கொடுத்திருக்கிறான்.